ஜெய் மோடி சர்க்கார், ஜெய் ஸ்ரீராம். annamalaiக்கே தலைவர் பதவி இல்லை, ஏற்றுக்கிறோம், ஏற்றுட்டு தான் ஆகணும். நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு கொடுத்துருக்காங்க, அது நாங்கள் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா bjpயில் நாற்பது வருஷமாக இருக்கிறோம். எத்தனையோ தலைவர் வந்தாங்க, எத்தனையோ தலைவர் போனாங்க. ஆனால் annamalai மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு தலைவர் யாருமே தமிழக பாஜக இதுவரைக்கும் கிடைக்கல. இப்போ நயினார் நாகேந்திரன் வந்திருக்காரு, சரி, அவரை விடுவோம், அவர் என்ன கட்சி நடத்துவார்னு பார்ப்போம். ஆனால் ஒன்று சொல்கிறேங்க, இந்த அளவுக்கு ஸ்பீடான மனுஷன் நம்ம வேண்டாங்க. annamalai பற்றி பேசுகிறக்கே எனக்கு கவலையாக இருக்குது. ஏன்னா மிகப்பெரிய ஒரு உயரிய பதவி ஐபிஎஸ் பதவிங்கிறது, அதை விட்டுட்டு வேண்டான்னு நம்ம பாரதிய ஜனதா கட்சிக்கு, ஏங்க நானும் இந்த அரசாங்க வேலையை உதறிட்டு தான் இந்த பாஜக கட்சிக்காக வந்தேன். நானும் annamalaiயும் ஒன்று தான். அந்த மாதிரி annamalai அவர்களும் இந்த ஐபிஎஸ் பதவி வேண்டான்னு சொல்லி பிஎல் சந்தோஷ், நட்டாஜி, அமித்ஷாஜி, மோடிஜி எல்லாருமே கூட்டிகிட்டு வந்து இன்றைக்கி ஒரு பலிகடாக்கிட்டீங்க. பரவாயில்ல, யாரையா annamalaiயை பலிகடாக்கிட்டீங்க, பரவாயில்ல. இருந்தாலும் அழுதுகிட்டே பேசுகிறேன், எனக்கு அழுக வந்துடுது. ஏன்னா இந்த இன்னொரு மூணு வருஷம் என் தலைவன் இந்த தலைவர் பதவி இருந்திருந்தா நாங்கள்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்போம். இருந்தாலும் பரவாயில்ல, என்ன பண்ணுறது, பிஜேபிக்குள்ளேயே அத்தனை எதிர்ப்பு இருக்குது நம்ம annamalai அவர்களுக்கு. சரி, அதிமுக திமுகவை விட பிஜேபியில் தான் அவ்வளோ எதிர்ப்பு இருக்குங்கும்போது நம்ம என்ன பண்ண முடியுங்க? எல்லாரும் ஒவ்வொரு சுயநலம், ஒவ்வொருத்தரும். ஆனால் வாழ்கிறது வாழ்க்கை கொஞ்ச நாள் தான், அதுக்கு மேலே எல்லாமே இறைவன் கையில். நான் என்னத்தை சொல்லி என்ன பேசி எவ்வளவோ போராடி annamalai வர வேண்டும்னு நினச்சேன். இன்னைக்கு அந்த மனுஷனை கண்ணீரோடு அனுப்பிட்டீங்க. ஆனால் அவர் கண்ணீர் கலங்கலை. இருந்தாலும் தமிழகத்தில் தான் நான் இருப்பேன், தமிழக பாஜக வளர்ச்சிக்காக என்றுமே நான் இருப்பேன்னு சொன்னார் பார்த்தீங்களா? அந்த பெருந்தன்மை வேற எந்த தலைவனுக்குமே வராதுங்க. ஒரு தலைவர் பதவி விட்டு போனால் இன்னொரு தலைவர் எனக்கு வேணும் அப்படிம்பாங்க. ஆனால் இவர் தலைவர் பதவி அசால்ட்டை விட்டுட்டு இன்னொரு தலைவருக்கு அவ்வளோ தூரம் ஒரு வாழ்த்துக்கள் கூறுறாரு பார்த்தீங்களா? அங்கே தான் நிற்கிறாருங்க என்னுடைய annamalai அவர்கள். annamalai அவர்களே வேண்டாங்க, மன்னிச்சுங்கண்ணே. ஏன்னா நீங்கள் எல்லாம் நொந்து போயிட்டீங்க. நான் உங்கள்கிட்ட எதுவுமே பேச விரும்பலை. ஜெய் மோடி சர்க்கார், ஜெய் அமித்ஷா தர்பார்.